தேவ செய்தியின் தலைப்பு நம்மை காக்கும் தேவன். நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் எப்படி? நம்மை இரவும் பகலும் காக்கிற தேவன். இரவும் பகலும் கண்மணி போல என்ன பண்ணிட்டு இருக்காரு? காத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அதிகாலையில மூன்றைக்கு எந்திரிச்சு எந்திரிச்ச உடனே எந்தி கண்ணை முழிச்சிட்டேன். ஆனா பெட்டில இருந்து எந்திரிக்கல. அப்போ பின்னாடி கட்டில் சைட்ல பின்னாடி என்னன்னா ஆண்டவர் அப்படியே இருக்கிறாரு. அந்த கட்டில் எவ்வளவு அகலமா இருக்குதோ அந்த அளவுக்கு அகலமா ஆண்டவர் அப்படியே நிக்கிறார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை பார்த்த உடனே. இங்க பாருங்க, ஆண்டவர் நம்ம தூங்கிறோம், நம்ம நல்லா கண்ணை மூடி ஜாலியா நல்லா தூங்குறோம். ஆண்டவர் தூங்காம அந்த கட்டிலுக்கு பின்னாடி அப்படியே இப்படி நிக்கிறத நான் அப்படியே பார்த்தேன் பிரியமானவர்களே. அதை பார்த்துட்டுதான் எழுந்துச்சு. பாருங்க, நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றால் இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நம்ம நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? ரெஸ்ட் எடுப்போம். நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்ணை மூடி நம்ம என்ன பண்ணுவோம்? தூங்குவோம். ஆனா நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு ஸ்பெஷல் ஆனவர்னா தூங்கவே மாட்டார், உறங்கவே மாட்டாராம், அவருக்கு நித்திரையே பண்ண மாட்டாராம். அதுதான் நீங்க சொல்லப்பட்டிருக்கிறது, உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். நம்மளை காக்கிற தேவன் உறங்கவே மாட்டார். சில நேரம் நம்ம கண்களுக்கு தெரியாது, நம்மளை வந்து இரவு ஃபுல்லா ஆண்டவர் காத்துட்டு இருப்பாரு, அது நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நான் பார்த்தேன், அதிகாலையில என்ன பண்ணேன் பார்த்தேன். சிலப்ப நமக்கு ஏதாச்சும் போராட்டங்கள் வந்திருக்கலாம், ஏதாச்சும் பிரச்சனைகளை கொண்டு வரும் பிசாசு, ஏதாச்சும் சத்துரு வந்திருக்கலாம், ஏதோ ஒரு சம்பவம் நடக்குமா இருக்கும். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு, அது அவருக்கு தெரியுமே, அதனால கட்டிலுக்கு பின்னாடி அப்படியே நிக்கிறார் பிரியமானவர். அந்த கட்டில் எவ்வளவு அகலமோ அந்த அளவுக்கு அவர் நிக்கிறாரு. நான் இவ்வளோ பெரிய ஜீசஸ் என்ன பண்ணது இல்ல, நான் பார்த்ததே இல்லை இதுவரை. சாதாரணமா இப்படி நம்ம படங்கள்ல எல்லாம் பார்க்கிறோம்ல, அது மாதிரி பார்த்திருக்கேன். இன்னைக்கு நான் பார்த்தது அவ்வளோ இது அகலம், அகலத்துல அப்படியே நிக்கிறதை நான் பார்த்தேன் பிரியமானவர்களே. அப்ப நான் வசனம் எடுத்து வச்சிருந்தது நம்மை காக்கும் தேவன் தான். அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, நான் உன்னை காக்கிறேன் அப்படின்னு சொல்றத என்ன பண்றாரு, உறுதிப்படுத்துகிறார். சத்தமரலையில சொல்லுமா பாருங்க, ஆண்டவர் நம்மளை காக்கிறார் பிரியமானவர்களே. இரவும் பகலும் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நம்மளை காத்து கொண்டிருக்கிறார், நம்மளை காக்கிற தேவனாக இருக்கிறார். இப்ப நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கு வாசிக்கலாம்.
இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. சத்தமரலையில சொல்லுமா? இஸ்ரவேலை காக்கிற தேவன். இஸ்ரவேல் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய சொந்த ஜனங்கள், நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய சொந்த பிள்ளைகள். அப்போ இஸ்ரவேலாகிய நம்மை காக்கும்படியாக ஆண்டவர் என்ன பண்ணுவதில்லை? தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அப்ப நமக்கு ஒரு நாள்ல என்னென்னலாம் நடக்கும் என்பது ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். நமக்கு என்னென்னலாம் தேவை என்பதை அவர் அறிந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். ஒரு நாள்ல இவங்களுக்கு என்னென்னலாம் தேவை, இவங்களுக்கு என்னென்னலாம் நான் கொடுக்கணும், உம் என் பிள்ளைங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டு அவர் தூங்குவதே இல்லை பிரியமானவர்களே. அடுத்து பாருங்க, இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது நம் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் நம்ம எல்லாருமே தூங்குகிறவர்களா? எல்லாருமே நம்ம தூங்குவோம் இல்லையா? ஆண்டவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. பாருங்க, நம்முடைய தாய் தகப்பன் கூட சில நேரம் என்ன பண்ணுவாங்க? தூங்குவாங்க குழந்தைகளை விட்டுட்டு. தாய் தகப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க? குழந்தைகளை விட்டுட்டு தூங்கிடுவாங்க. சில நேரம் குழந்தைகள் இரவும் பகலும் அழுதுட்டு இருக்கும். அந்த குழந்தைய வச்சுட்டு அவங்களால தூக்கத்தை என்ன பண்ண முடியாது, அப்படியே அடக்கவே முடியாது. அப்படியே குழந்தைய மடியில் வச்சுட்டே தூங்கிடுவாங்க. ஏன்னா மனிதர்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதா தூக்கம் இல்லையா? இப்போ மனிதர்கள் எல்லாருமே தூங்கிடுவாங்க. ஆனால் இந்த சராசரங்களை உருவாக்கின தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. எப்பவும் கண் விழித்து நம்மளை எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதனாலதான் என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கேன்னு சொன்னாரு. அப்பதான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற தேவன் நம்ம என்ன பண்றோம், என்ன பேசுறோம், எப்படி இருக்கிறோம், கவலையில் இருக்கிறோமா, கண்ணீர்ல இருக்கிறோமா, வேதனையில் இருக்கிறோமா, துக்கத்துல இருக்கிறோமா, நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நாளைக்கு என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கை எப்படி இருக்கும், என் குடும்பத்துல நான் என்ன பண்ணுவேன், நாளைக்கு எதை செய்வேன், இப்படி எல்லாம் நம்ம சிந்திக்கிறோம் பாத்தீங்களா? இதை எல்லாவற்றையும் என்ன பண்ணி இருக்காரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறார். கடந்த நாட்கள்ல அம்மா வந்தப்போ ஒரு சாட்சி சொன்னாங்க. அம்மா சர்ச்சுக்கு போற, அதே சர்ச்சுக்கு போற ஒரு விதவை தாய், அவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டபடினால அவங்க பிள்ளைங்க எல்லாருமே அவங்களை என்ன பண்ணாங்களாம், வெறுத்து அனுப்பி விட்டாங்களாம். இனிமே நீங்க உங்களை வந்து நாங்க பார்க்க மாட்டோம், நீங்க எங்க கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டபடினாலே அவங்க என்ன பண்ணாங்க, தள்ளி வச்சுட்டாங்களாம். அந்த நேரத்துல இவங்களுக்கு இந்த நூறு நாள் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருப்பாங்களாம் அந்த சகோதரி. ஒரு நாள் பணமே இல்லையா அவங்க கிட்ட, செலவுக்கு எந்த பணமுமே இல்லையா. அப்ப ஆண்டவரே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நடுராத்திரி ஒரு ஒரு எட்டு மணிக்கு அந்த வழியில் போயிட்டு இருக்காங்களாம். திடீர்னு யாரோ அம்மா நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த அம்மா ஐயோ தனிமையா இருக்கிறாங்களே பயந்துட்டு நிக்கிறதுக்கு அவங்க பயந்துருக்காங்க. இப்ப மறுபடியும் அம்மா நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். திரும்பி பார்த்தா நல்ல ஒயிட் சட்டை போட்டு நல்ல ஒயிட் கலரான ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் நிக்கிறாராம். இருந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து அந்த அம்மா கையில கொடுத்துட்டு, அம்மா இதை நீங்க கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு சொன்னாராம். உடனே இவங்க வாங்கிட்டு திரும்பி பாக்குறாங்கன்னா அவங்க இல்லவே இல்லை.
சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்லுமா? சந்தோஷம் ஒரு அல்லேலூயா சொல்லுமா? அந்த பிள்ளைகளை அவர் காக்கிற விதம், அவர் பார்க்கிற விதம், எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப நம்ம பேசுறது எல்லாம் அவருக்கு தெரியும். இப்ப எனக்கு பணம் இல்லை ஆண்டவரே, எனக்கு பணம் கொடுங்கன்னா அவருக்கு தெரியும். அவங்க வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஆயிரம் ரூபாவுல எத்தனை ரூபாய் தசம பாகம் கொடுக்கணும்? நூறு ரூபாய். அந்த நூறு ரூபாவை எடுத்துக்கிட்டு சர்ச்சுக்கு போய் தசம பாகம் கொடுத்துட்டு வந்துட்டு மற்ற காரியங்கள் எல்லாம் செலவுக்கெல்லாம் பண்ணிட்டு பார்த்தா கேஸ் தீர்ந்துருச்சு. அப்போ உட்கார்ந்து, ஆண்டவரே எனக்கு கேஸ் தீர்ந்துருச்சு ஆண்டவரே, நான் என்ன பண்ணுவேன் ஆண்டவரேன்னு சொல்லி முழங்கால் போட்டு நான் ராத்திரியில ஜெபம் பண்ணிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. அதிகாலையில அஞ்சு மணிக்கு ஒருத்தவங்க கதவு தட்டுறாங்க. கதவு தட்டினோடனே திறந்து பார்த்தா புது குட்டி, நல்ல அந்த கேஸ் குட்டி அப்படியே வந்து வாசல்ல ஒருத்தர் வச்சுட்டு போயிட்டாரு. நினைச்சு பாருங்க, எங்க அம்மா தான் சாட்சி சொன்னாங்க, உண்மை நடந்த காரியம். இப்பவும் தேவன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நம்முடைய பிள்ளைகளை பார்த்து அவங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை கரிசனையோடு செலுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை தான் நான் உங்கள் மத்தியில் சொல்லுகிறேன். அப்ப நம்மளை காக்கிற தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தும்படியாக நான் இப்ப பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன்னா நமக்கு என்ன விருப்பமோ, நம்ம என்ன விரும்புகிறோமோ, நம்ம என்ன இஷ்டப்படுகிறோமோ எல்லாவற்றையும் தர அவரால் முடியும். அது வயது சென்றவங்களா இருக்கலாம், வாலிபர்களா இருக்கலாம், சிறு பிள்ளைகளா இருக்கலாம். அவங்க என்னென்னலாம் வாஞ்சிக்கிறாங்களோ அதை எல்லாம் ஆண்டவர் தர வல்லவரா இருக்கிறார். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சந்தோஷமா ஒரு அல்லேலூயா சொல்லுமா? ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? சில நேரத்துல நம்ம அழுகும் பொழுது, நம்ம வேதனைப்படும் பொழுது, நம்ம துக்கப்படும் பொழுது அவர் தூங்கிட்டு இருந்தாருன்னா நம்முடைய காரியங்கள் அவருக்கு தெரியாது. ஆனா இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப நம்ம நிமிஷத்தோடு என்னென்னலாம் நினைக்கிறோமோ, ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம், அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ, எதற்கெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ, எதற்கெல்லாம் ஆண்டவரிடத்தில் கெஞ்சி கொண்டிருக்கிறோமோ, அதை எல்லாவற்றையும் அறிந்து ஏற்ற வேளையில் ஏற்ற காரியங்களை நியாயமானபடி எல்லாவற்றையும் நமக்கு அளந்து அளவில்லாமல் கொடுக்கிற தேவன் தான் நம்முடைய ஆண்டவர். சத்தம் அரளில சொல்லுமா? சந்தோஷமா கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். இந்த ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. சிலர்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி போய் இவங்க என்ன பண்ணுவாங்க, வணங்குவாங்க, அவங்க எந்திரிக்கவே மாட்டாங்க. ஆனா நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் நம்மை காத்து கொண்டிருக்கிறார். நம்மளை காக்கிற தேவன் அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. ஆனா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள்ல தூங்கிடுவாங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து காண்பிக்கிறேன். அஹ் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதில் பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது
வேசிகளான மூன்று ஸ்திரீகள் ராஜாவினிடத்தில் வந்து
உம் ராஜாவினிடத்தில் வந்து
முன்பாக நின்றார்கள்.
அவருக்கு முன்பாக நின்றார்கள்.
அவர்களில் ஒருத்தி,
அவர்களில் ஒருத்தி, என் ஆண்டவரே, நானும் இந்த ஸ்திரீயும் ஒரே வீட்டில் குடியிருக்கிறோம். நான் இவளோட வீட்டில் இருக்கையில் ஆண் பிள்ளை பெற்றேன். நான் பெற்ற பிள்ளை மூன்றாம் நாளிலே இந்த ஸ்திரீயும் ஆண் பிள்ளை பெற்றாள். நாங்கள் ஒருமித்திருந்தோம். எங்கள் இருவரையும் தவிர வீட்டுக்குள் வேறொருவரும் இல்லை. ராத்திரி தூக்கத்திலே இந்த ஸ்திரீ தன் பிள்ளையின் மேல் புரண்டு படுத்ததினால் அது செத்து போயிற்று. சொல்லுமா? உலக மனிதர்கள் என்ன பண்றாங்க? தன்னுடைய பிள்ளையவே தூக்கத்தினால் என்ன பண்றாங்க? கொன்றுறாங்க. ஏன்னா மனுஷன் அப்படிதான். மனுஷனுக்கு அந்த அளவுக்கு தூங்காமல் இருக்கிற சக்தி ஆண்டவர் கொடுக்கல. மனிதர்கள் என்ன பண்ணிடுவாங்க? தூங்கிடுவாங்க. இங்கே அஹ் சாலமோன் ராஜா நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்ததான நாட்களில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இரண்டு ஸ்திரீகள் வர்றாங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து ஆஹ் நானும் ஆண் குழந்தையை பெற்றேன், அதே மாதிரி இவளும் ஆண் குழந்தையை பெற்றிருந்தா. இவ தூக்கத்துல என்ன பண்ணா? புரண்டு படுத்து தன்னுடைய பிள்ளையவே கொன்னுட்டான். கொன்னுட்டு என்ன பண்ணிட்டா? ஏன் முன்னாடி இருந்த என் குழந்தையை தூக்கி என்ன பண்ணிட்டா? அவளுக்கு முன்னாடி படுக்க வைத்துக் கொண்டாள் அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவுக்கு முன்பாக வந்து எனக்கு நியாயம் விசாரித்து கொடுங்க, என் பிள்ளை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற ஒரு சம்பவத்தை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? நல்லா தூங்குகிறவர் தான். அதனால இந்த உலகத்தில் உள்ளவர்களை நம்ம நம்பலாமா? மனிதர்களை நம்பலாமா? ஒரு நாளும் நம்ப கூடாது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, மூக்கில் சுவாசம் உள்ள எந்த மனிதனையும் நீ நம்பாதே, அவன் நம்பப்படுவதற்கு எம்மாத்திரம். அவங்களால எந்த ஹெல்ப் நம்மளால என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. ஒரு பரிதி இருக்கு, ஒரு அளவுதான் இருக்கு. அவங்க உதவி பண்ணுவதற்கு ஒரு அளவுதான் இருக்கு. ஆனா அதுக்கு மேலையும் உதவி நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்க கிட்ட எதிர்பார்க்க. ஏன்னா அவங்களால முடியாது. ஏன்னா அவங்க எப்படிப்பட்டவர்கள்? மனிதர்கள். சத்தமராலையில சொல்லுமா? அப்ப மனிதர்களை நம்ம நோக்கி பார்க்காமல் நம்மை படைத்த, நம்மை உருவாக்கின, நமக்காக ஜீவன் கொடுத்த, நமக்காக ரத்தத்தை ஊற்றி கொடுத்த அந்த உன்னத தேவனை நோக்கி என்ன பண்ண வேண்டும்? நாம் எல்லாரும் நோக்கி பார்க்க வேண்டும். அவர்தான் தூங்குவது இல்லை, அவர்தான் உறங்குவது இல்லை. இந்த உலகத்துல எத்தனையோ தாய்மார் என்ன பண்றாங்க? குழந்தைகளை பெற்றெடுத்து அவங்களை என்ன பண்றாங்க? குப்பை தொட்டியில போய் போட்டுறாங்க.
ஆனா நானும் நீங்களும் அன்புள்ள ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவருடைய ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டெடுத்தார். பிரியமானவர்களே, இதுதான் உண்மையான சிநேகம், இதுதான் உண்மையான அன்பு, இதுதான் உண்மையான பாசம். வேற யாருக்கும் நம்ம மேல அப்படி வராது அன்பு. வேற யாரும் நம்ம மேல அவ்வளவு அன்பு காட்ட மாட்டாங்க. வேற யாருமே நமக்கு அந்த அளவுக்கு உதவி பண்ண மாட்டாங்க, நம்ம மேல அன்பு காட்ட மாட்டாங்க, பாசம் காட்ட மாட்டாங்க. பிரியமானவர்களே, நமக்காக ஜீவனை கொடுத்தவர், நமக்காக ரத்தத்தை கொடுத்தவர், நமக்காக சிலுவையில் அறையப்பட்டவர், நமக்காக எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார். பாத்தீங்களா? அந்த தேவன் தான் நம்மை காத்து கொண்டிருக்கிறார். நமக்காக செயல்படுவார், நமக்காக எல்லாவற்றையும் எல்லா காரியங்களையும் நேர்த்தி சமயமாய் செய்வார். நம்ம இரவும் பகலும் ஒரு பூச்சி கடிக்காம, ஒரு எறும்பு கடிக்காமல் அந்த கண் போல என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அதனால விஷ பூச்சிகளுக்கோ மிருகங்களுக்கோ நம்ம பயப்படணும்னு அவசியமே இல்லை. பயப்படலாமா? பாம்பு வருது, பயப்படலாமா? பயப்படக்கூடாது இல்லையா? கடந்த நாட்கள்ல எங்க ஊர்ல எங்க மாமா வீட்டுல ஒரு பெரிய பாம்பு போயிடுச்சா. அப்படியே பயங்கரமா எந்திரிச்சு சீருதான். சீரும் போது எங்க அம்மாவுக்கு வந்து பாம்பு அடிக்கிறதுனா ரொம்ப பயப்படவே மாட்டாங்க. எவ்வளவு பெரிய பாம்பு வந்தாலும் சரி எங்க அம்மா அடிச்சு விட்டுருவாங்க. அதனால எங்க அம்மா சர்ச்சுக்கு போயிட்டாங்க. எல்லாரும் எங்க அம்மாவை கூப்பிட்டு இருக்காங்க, பாம்பு அடிக்க வாங்க வாங்கன்னு சொல்லி. எங்க அம்மா வந்து போய் தைரியமா போய் பார்த்திருக்காங்க, ஒரு பாம்புமே அங்க இல்லையா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா தேவன் நமக்கு முன்பாக அங்க என்ன பண்ணிடுவாரு? போயிடுவாரு. அது எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாம்பாக இருந்தாலும் சரி, அதை ஒன்றும் என்ன பண்ண முடியாது, நம்மளை சேதப்படுத்த ஆண்டவர் விட மாட்டார். ஏன்னா இஸ்ரவேலை காக்கிறவர் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நம்மளை காத்து கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. நம்மளை அப்படியே சூழ்ச்சித்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நமக்கு வருகிற தே எல்லா பிரச்சனையிலிருந்து நம்மளை விடுதலையாக்குகிறார். நமக்கு வருகிற எல்லா ஆபத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்குகிறார். அவர் தூங்காதனாலதான் நமக்கு என்னென்னலாம் வருதுன்னு எல்லாமே அவருக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. அதனால நமக்கு ஒரு நிமிஷம் கூட நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்மை படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த நம்பிக்கையில் நம்ம என்ன பண்ண வேண்டும்? வாழ வேண்டும். அப்ப பாருங்க, இந்த உலகத்தில் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தன் குழந்தையை மேலேயே படுத்து என்ன பண்ணாங்க? அந்த குழந்தையவே கொன்னுட்டாங்க. அதுல பாருங்க, அந்த பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, ராத்திரி தூக்கத்தில் இந்த ஸ்திரீ தன் பிள்ளையின் மேல் புரண்டு படுத்ததினால், அந்த பிள்ளை மேல புரண்டு படுத்ததுனாலதான் அந்த குழந்தை இறந்து போச்சு. அப்ப பாருங்க, பெற்ற தாயே பிள்ளையை கொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா தூக்கத்தினால.
சிலர் என்ன பண்ணுவாங்க, தூக்கத்தினால அந்த தூக்கம் கந்தைகளை என்ன பண்ணும், உடுத்து வைக்கும். தூக்கம் நமக்கு வந்துச்சுன்னா நம்ம வந்து சோம்பேறிகளா மாறிடுவோம். அப்போ அப்படிப்பட்ட அதிகமா சிலர் என்ன பண்ணக்கூடாது, தூக்கத்தை விரும்பக்கூடாது அப்படின்னு சொல்லி வேதத்தில் இருக்கிறது. அப்ப பாருங்க தெய்வ பிள்ளைகளே, நம்மளை தேவன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணின் கருவளை போல் காத்து கொண்டிருக்கிறார். அடுத்து ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று அதில் பதினொன்று வாசிக்கலாம்.
உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்.
அடுத்து பாருங்க, தேவன் நம்மளை தூங்கும் போதும் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, நம்முடைய செயல்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து உடைய வழிகளில் உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
உனக்காக
இப்ப நீங்க ஒரு பிரயாணம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கீங்க. ஆண்டவருக்கு தெரியும் என்னுடைய பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணுவாரு, தூதனை கூப்பிட்டு கட்டளையிடுவார், என் பிள்ளைகளை நீ பாதுகாத்துக்கோ, என் பிள்ளை ஊருக்கு போயிட்டு இருக்கு, ஒரு விஷயத்துக்காக போயிட்டு இருக்கு, இப்ப ட்ரெயின்ல ஏற போகுது, பிளைட்ல ஏற போகுது, அதனால என் பிள்ளை என்ன பண்ணு, தூதனை கட்டளையிடுவார், போய் பாதுகாத்துக்கோ. ஏன்னா அவருக்கு தெரியும், ஏன்னா அவர் ஆறு எப்படிப்பட்டவர், தூங்குவ தூங்குகிற தேவன் அல்ல, அவர் உறங்குகிற தேவன் அல்ல. அவர் தூங்காமல் உறங்காமல் இருக்கிறபடினாலே அவர் என்ன பண்றாருன்னா பிள்ளைகளை காக்கும்படியாக தூதர்களுக்கு கட்டளையிடுறார். அததான் நீங்க சொல்லப்பட்டிருக்கிறது, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி. நம்முடைய வழிகள் எங்க வேணாலும் நம்ம போலாம், எப்படிப்பட்ட பாதையில் வேணாலும் நம்ம போலாம், நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அவருடைய தூதனை அனுப்பி காப்பாற்றுவார். நாங்க ஆணையில மாற்றும் போது வானத்திலிருந்து ஒரு தூதன் அப்படியே இறங்கி நின்றாரே, நான் அப்படியே அதை பார்த்தேன். அப்படி பார்க்கிறேன், அது ஆணைகள் ஒன்றுமே செய்யல, அப்படி அமைதியா நிக்குது. நீங்க யூடியூப்ல போய் பாருங்க, ஆணைகளா என்னென்ன பண்ணுது மனுஷரன். ஆனா அன்னைக்கு ஐந்து ஆணைகளுக்கு முன்பாக நானும் பாஸ்டர் இருந்தோம், எங்களை அது தொடவே இல்லை, நாங்க கொண்டு போனதே தொடர. இப்ப தேவன் எப்படி நம்மளை காக்கிறார், அதனாலதான் இங்க சொல்லப்பட்டிருக்குது, உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி. நம்ம எங்கெல்லாம் போறோமோ, எங்கெல்லாம் வரோமோ, எதையெல்லாம் செய்யறோமோ, எந்தெந்த சூழ்நிலையில நம்ம இருக்கிறோமோ, இருட்டு வீட்டுக்குள்ள இருந்தாலும் தேவன் வெளிச்சமாக நமக்கு இருந்து நம்மை காப்பாற்றும். சத்தமரலையில சொல்லுவோமா? அதனால நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. அடுத்து பாருங்க, உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தூதர்களை கட்டளையிட்டு நம்மளை பாதுகாப்பாங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்களா, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். தூதர்கள் பாருங்க எவ்வளவு விசேஷமானவங்க இல்லையா? நம்மளை விட அவங்க எவ்வளவு பரிசுத்தமானவங்க.
நம்ம கூட குறைவுள்ளவங்க, பரிசுத்தம் இல்லாதவர்கள், நம்மெல்லாம் மனிதர்கள் இல்லையா? நம்ம வாழ்க்கையில, நம்ம பேச்சில, நம்முடைய நடக்கையில, சிந்தனையில, நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் தவறு வந்திருக்கும். நம்ம அவ்வளவு பெரிய பரிசுத்தவான்கள்னு சொல்ல முடியாது. ஆனா தேவ தூதத்தில் எப்படிப்பட்டவர்கள்? நம்மளை விட மேன்மையானவர்கள், நம்மளை விட விசேஷித்தமானவர்கள். அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்களா, நம்முடைய பாதத்தை அவங்க கரங்களில் வைத்து அப்படியே கொண்டு போவாங்களாம். சந்தோஷமே இல்லையா? எவ்வளவு அற்புதம்! நினைச்சு பாருங்க. நம்ம தூசுங்க, நம்ம ஒண்ணும் இல்ல. ஆண்டவருடைய பார்வையில் நம்ம ஒன்றுமே இல்லை, தூதனுடைய பார்வையில் நம்ம ஒன்றுமே இல்லை. ஆனா அப்படிப்பட்டதான தூதனுடைய கரங்கள் எவ்வளவு பரிசுத்தமா இருக்கும். அந்த பரிசுத்த கரங்கள்ல நம்மளை தூக்கி போறாங்க. சத்தம் வரலையில சொல்லுமா? அதெல்லாம் என்ன சொல்ல, அப்ப உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவாங்களாம். நம்மளை தூக்கி என்ன பண்ணுவாங்க? கையில ஏந்திட்டு போவாங்களா. பிரியமானவர்களே, எத்தனையோ பேர் சாட்சி சொல்லியிருக்காங்க. நான் சொல்ற சில வழிகளை கடந்து செல்லும் பொழுது நான் மட்டும் போல என் ஆண்டவரை கூட வந்திருக்காரு. நான் கண்ணீர் விடும்போது நான் மட்டும் கண்ணீர் வடிக்கல, என் ஆண்டவர் கூட கண்ணீர் வடிச்சிருந்திருக்காரு. நான் வேதனைப்படும் போது ஆண்டவர் கண்ணீர் வேதனைப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் எனக்கு சாட்சி சொல்லியிருக்கிறது நான் கேட்டிருக்கேன். பிரியமானவர்களே, ஒரு சகோதரி நான் கண்ணீர் வடிக்கும் போது அவரே சொன்னாராம், நீ கண்ணீர் வடிக்கும் போது நான் உன் கூட இருந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தேன், நீ வேதனைப்படும் போது நான் உன்னுடைய வேதனையை நான் சுமந்துகிட்டு நான் வேதனைப்பட்டேன், நீ துக்கமா இருக்கும்போது நான் துக்கப்பட்டேன், நீ உன் பிள்ளைகளை நினைச்சு கவலைப்படும் போது நானும் உன் பிள்ளைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சகோதரி கிட்ட நேரடியா பேசினார். அப்ப நம்மளை ஆண்டவர் என்ன பண்றாரு? அவருடைய கரங்களில் ஏந்தி கொண்டு போகிறார். பிரியமானவர்களே, அதை தான் நம்ம இங்க வாசித்தோம். அப்ப இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். பாருங்க, இந்த உலகத்தில் இரவில் தான் பயங்கரங்கள் உண்டாகும். இரவில் தான் அநேக பயங்கரங்கள் என்ன செய்யும்? உண்டாகும். அதுதான் நீங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும். இரவில் தான் நாச மோசங்கள் என்ன பண்ணுது இந்த உலகத்தில் செய்து கொண்டிருக்காங்க. அக்கிரமங்களை இந்த இரவில் நேரத்துல தான் செய்து கொடுப்பாங்க. கொலை செய்வது இரவு நேரத்துல செய்வாங்க, திருடுறது இரவு நேரத்துல செய்வாங்க. அப்படி அநியாயமான காரியம் என்னெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இரவு நேரத்துலதான் என்ன பண்றாங்க? செய்து கொண்டிருக்காங்க. பிரியமானவர்களே, அப்படிப்பட்டதான இரவில் உண்டாகும் பயங்கரங்களுக்கு ஆண்டவர் நம்மளை விலக்கி காப்பதற்காக தான் அவர் உறங்காமல் தூங்காமல் என்ன பண்றாரு? நம்ம கட்டிலுக்கு பின்னாடி நின்று அப்படியே காத்து கொண்டிருக்கிறார்.
அந்த பயங்கரங்கள் நம்மளை ஆட்கொள்ளாதபடி, அந்த பயங்கரங்கள் வந்து நம்மளை தொடாதபடி, அந்த பயங்கரங்கள் நம்மளை டச் பண்ணாதபடி ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? அவர் இரவு முழுவதும் நம்மளை காப்பாற்றிட்டு நம்ம கண்ணு விழிக்கும் பொழுதுதான் அவர் என்ன பண்றாரு, போறாரு. பிரியமான ஒரு சகோதரி சொன்னாங்க, நைட்ல ஜெபம் பண்ணிட்டு அதிகாலையில ஒரு தூதன் என்ன பண்ணாரா, டாட்டா நான் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. சந்தோஷமா இல்லையா? சத்தம் வரலையோ சொல்லுமா பாருங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லா நான் உன்னை காத்துட்டு இருக்கேன், நீ தூங்கிட்டு இருக்க, நான் உன்னை என்ன பண்ணிட்டு இருக்கேன், காவல் வச்சுட்டு இருக்கேன். உனக்கு எந்த ஆபத்தும் வராது, எந்த பிரச்சனையும் உனக்கு வராது, எந்த பிசாசும் உன்னை தொட முடியாது, எந்த சத்துருவனை தொட முடியாது. நான் காவல் நைட்டு ஃபுல்லா இருக்கிறேன், நான் போயிட்டு வரேன் காலையில அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லிட்டு போறாரு. நான் பிரியமானவர்களே, இங்க வந்த புதுசுல எல்லாம் பாஸ்ட் திருவனந்தபுரத்துல மீட்டிங் இருக்கும், நம்முடைய ஜெனரல் கன்வென்ஷன் இருக்கும், அப்புறம் பாஸ்டர்ஸ்க்கு பாஸ்டிங் ப்ரேயர் வைப்பாங்க. அந்த நாட்கள் தான் பாஸ்டர் போயிருவாங்க. அப்ப நான் பிள்ளைங்களை வச்சு தனிமையா தான் இங்க இருப்பேன். இருக்கும் பொழுது திடீர்னு நான் ஜெபம் பண்ணிட்டே இருப்பேன். பாஸ்டர் அங்க வெளியில போயிட்டாங்கன்னா நான் அதிகமா ஜெபிக்க ஆரம்பிப்பேன். ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நான் பார்ப்பேன், நம்முடைய வாசல்ல தேவதூதர்கள் இருப்பதை பார்ப்பேன், அப்படியே உட்கார்ந்து இருக்கிறத பார்ப்பேன், விடிஞ்ச உடனே அவங்க போறதை பார்ப்பேன். அப்போ நமக்குள்ள ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணுகிறாரு, நைட்டு ஃபுல்லா நம்மளை காவல் காக்குறாரு, நம்மளை யாரும் வராம நம்மளை பாதுகாக்கிறாரு, எந்த துஷ்டங்களும் நம்மளை தொடாம பாதுகாக்கிறாரு, எந்த சத்ருவும் நமக்கு விரோதமா செயல்படாம நம்மளை பாதுகாக்கிறாரு. ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள வரும் பிரியமானவர்களே. ஒரு நாட்டுல இந்த இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு நர்சம்மா குடியிருந்தாங்க, ஒரு நர்சம்மாவுடைய அம்மா குடியிருந்தாங்க. அவங்க அஹ் நடுராத்திரி ஒரு ஒரு மணிக்கு ஏதோ வெளியில வந்திருக்காங்க. வரும்பொழுது நம்முடைய சர்ச்சில் அந்த வாசல் கிட்ட அந்த கம்பு இருக்கு பாத்தீங்களா, நம்ம சாப்பாடெல்லாம் வச்சு கொடுப்போம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒருத்தர் ஹைட்டா ஒயிட் கலரா ட்ரெஸ் போட்டு அப்படியே நின்னுட்டே இருந்தாராம். அப்ப இந்த அம்மா வந்து வெளியில வந்துட்டு ஆஹ் வந்து நின்னுட்டே அப்படியே சுத்தி நின்னு பார்த்துட்டே இருக்காராம். அந்த அம்மா வெளியில வந்திருக்காங்க. வந்து வாசல் கிட்ட இப்படி நிக்கிற பார்த்து, ஏன் பாஸ்ட் இந்த நடுராத்திரியில இங்க வெளியில நின்னுட்டே இருக்காரு? ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க அம்மா. அந்த அம்மா அந்த அஹ் படியிலிருந்து உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்காங்க, நின்றுட்டே இருந்தாராம். அப்ப ஏன் பாஸ்ட் இப்படி ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்காரு, சரி ஏதாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில பாஸ்டர் கூப்பிட்டு, ஏன் பாஸ்டர் நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் நீங்க இங்க வெளியவே நின்றுட்டு இருந்தீங்களே அப்படின்னா, இல்லம்மா நான் ஒரு மணிக்கெல்லாம் வெளியில வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம பாஸ்டர் சொல்லியிருக்காரு. இப்ப பாருங்க, இந்த தேவ தூதர்கள் என்ன பண்றாங்க, நம்முடைய ஆலயத்தை சுற்றிலும் காவல் காக்குறாங்க, நம்ம வீட்டை சுற்றிலும் காவல் காக்குறாங்க, நம்ம தங்கி இருக்கிற இடத்தை சுற்றிலும் காவல் காக்குறாங்க.
கடந்த நாட்கள்ல நம்ம அம்மா குடியிருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வந்து ஆறு மணிக்கு பெரிய யானை வந்து நின்றுட்டு இருந்திருக்கு. ஆனா ஒண்ணுமே பண்ணல. அந்த வீட்டை சுத்தி தான் நைட்டு ஃபுல்லா சுத்திட்டு இருந்திருக்கு, ஒண்ணுமே பண்ணவில்லை. காரணம் என்ன? நம்முடைய தேவ தூதர்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? கட்டளையிட்டு அனுப்புவார் பிரியமானவரே. நம்ம வீட்டுக்கு நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்னா அவருக்கு தெரியும். ஐயோ என் பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வருது நீ போ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாரு? ஒரு நொடிப்பொழுதுல தூதனை அனுப்பிடுவாரு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? நம்மளை காப்பாற்றிடுவாங்க. நமக்கு இப்ப ஒரு விபத்து நடக்க போகுதுன்னா உடனே தேவ தூதனை அனுப்பிடுவாரு, என் பிள்ளை போய் காப்பாற்று அப்படின்னு. சில நேரத்துல நம்மள நேரடியா இடிக்கிற மாதிரி போயிருக்கோம். கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட்ல அப்படி யாரோ வண்டியை தூக்கி இங்கிட்டு வச்ச மாதிரி இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா? தேவ தூதர்களை அனுப்பி கர்த்தர் நம்மளை காப்பாற்றுவது. இதெல்லாம் தேவன் நம்மளை காக்கிறார் என்ப அர்த்தம். ஆனால் இதை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அப்ப நம்மை காக்கிற தேவன், உங்களை காக்கிற தேவன் அவர் எப்படிப்பட்டவர்? அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை பிரியமானவர்களே. அடுத்த ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதில் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா ஒன்று எட்டு.
நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம்.
நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். சத்தம் வரலையில சொல்லுமா? கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்றால், அவர் தூங்காமல் உறங்காமல் இருக்கிறது மாத்திரமல்ல, அவர் என்ன சொல்றார் என்றால், இஸ்ர நான் உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன், நீ என்ன பண்ண வேண்டாம், அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். அப்ப இங்கே எரேமியா தீர்க்கதரிசியை பார்த்து அவர் சொல்லுகிற வார்த்தையை தான் நாம் கேட்டோம் பிரியமானவர்களே. அதுக்கு ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன்.
ஆஹ் உம் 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 போதும். ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது நான்,
அப்பொழுது நான் ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ நான் பேச அறியேன், சிறு பிள்ளையா இருக்கிறேன் என்றேன்.
கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ நான் பேச அறியேன், பிள்ளையாய் இருக்கிறேன். ஆனாலும் கர்த்தர் நான் நீ நான் சிறு பிள்ளை என்று நீ சொல்லாதே, நான் உன்னை அனுப்புகிற
ஆனாலும் கர்த்தர் நான் சிறு பிள்ளை என்று நீ சொல்லாதே, நான் உன்னை நான் அனுப்புகிற எல்லாரிடத்திலும் போய் உனக்கு கட்டளையிடுவதை எல்லாம் நீ பேசுவாயாக.
நான் உனக்கு கட்டளையிடுகிறது எல்லாம் நீ பேசுவாய் நீ பேசுவாயா.
இப்ப பாருங்க, நம்ம ஆண்டவரை பற்றி சில நேரங்கள்ல என்ன பண்ணுவோம், வெளியில போய் சொல்லுவதற்காக நம்ம போவோம். அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. காரணம் என்ன, நம்மளை காக்கிறவர் நம்மோடு இருக்கிறார். சில நேரம் பாருங்க, சில விசுவாசிகளோ இல்லைன்னா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு நம்ம போய் ஆண்டவரை பற்றி சொல்லும் பொழுது அவங்களுக்கு பின்னாடி இருந்து கிரியை செய்கிற அந்த ஆவிகள் என்ன பண்ணும், நம்மளை அட்டாக் பண்ண வரும். ராத்திரியில எல்லாம் நம்மளை வந்து என்ன பண்ணும், அட்டாக் பண்ணும். ஏன் எப்படி ஏன் பிள்ளையை வந்து நீ கூப்பிடுற அப்படின்னு.
அதுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, இரவு பகலும் தூங்காமல் அப்படி தூதர்களை நமக்கு அனுப்பி நம்மளை காவல் வைப்பார். நம்மளை காத்து அந்த சத்துரு நம்மளை தொடாதபடி, அந்த தீங்கு நம்மளை அணுகாதபடி, அந்த பிசாசின் கிரியை நம்மளை தொடாதபடி ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், பாதுகாப்பாராம். அதைதான் நீங்க எரேமியாவுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். அப்ப நீங்க எங்கேயாச்சும் போய் ஊழியத்தை செய்வீர்களானால், எங்கேயாவது போய் சுவிசேஷத்தை அறிவிப்பீர்களானால் நீங்க பயப்படணும்னு அவசியம் இல்லை. உங்களை காப்பதற்கு உங்க கூடவே ஆண்டவர் என்ன செய்வார், வந்து கொண்டே இருப்பார். அவருடைய தூதர்களை அனுப்பி கொண்டே இருப்பார். அவருடைய பாதம் கல்லில் இடாதபடிக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, உடைய கரங்களில் ஏந்தி கொண்டே போவார்கள் பிரியமானவர்களே. அதனால் சுவிசேஷம் சொல்வதற்கு நம்ம பயப்படக்கூடாது. அப்படி சுவிசேஷம் சொல்வதற்கு பயப்படுகிறவர்கள் எங்க போவாங்களா, எரி நரகத்துக்கு போய்விடுவார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பயப்படுகிறவர்களும் அவிவிசுவாசிகளும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்களா, அக்கினி கடலில் தள்ளப்படுவார்கள் என்று வேதத்தில் இருக்கு. அதனால் சுவிசேஷத்தை அறிவிக்க செல்லுகிற ஒவ்வொருவரும் சுவிசேஷத்தை அறிவிப்பது என்பது நம்மேல் விழுந்த கடமை. இங்க இருக்கிற எல்லார் மேல் விழுந்த கடமை, இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லார் மேல் விழுந்த கடமை தான் சுவிசேஷத்தை அறிவிப்பது. அப்படி சுவிசேஷத்தை அறிவித்து அநேக ஆத்துமாக்களை நரகத்துக்கு போகிறவர்களை நம்ம என்ன பண்ணணும், இழுத்து கொண்டு வந்து பரலோக ராஜ்யத்தில் சேர்க்க வேண்டும். அப்படி பரலோக ராஜ்யத்திற்கு சேர்க்கும் பொழுது நமக்கு வருகிற பிரச்சனைகள், நமக்கு வருகிற வேதனைகள் எல்லாவற்றிலும் நம்மளை விடுதலையாக்கி ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், அவர் தூங்காமல் உறங்காமல் இருந்து நம்மளை காத்து என்ன பண்ணுவாராம், வழி நடத்துவாராம். சத்தம் வரலைன்னு சொல்லுவாங்க. அப்ப தேவ பிள்ளைகள் நம்ம எப்படி தைரியமாக என்ன பண்ணணும், செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். என் வாழ்கிற ஒரு வாழ்க்கை அது என் இயேசுவுக்காக, என் ஆண்டவருக்காக, என் தேவனுக்காக, என் பிதாவுக்காக நான் வாழுகிற ஒரு வாழ்க்கை அவருக்காக என்று சொல்லி நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கணும் பிரியமானவர்களே. அப்படி அர்ப்பணித்து இருக்கிற பிள்ளைகள் மேல் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை ஆண்டவர் வைப்பார். விசேஷித்த தூதர்களை ஆண்டவர் கட்டளையிடுவார். நம்ம யுத்தம் செய்யணும்னு அவசியம் இல்லை, நம்ம உங்க கூட பேசணும்னு அவசியம் இல்லை, நம்ம பிசாசோடு கூட எதிர்த்து நிக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்காக என்ன பண்ணுவாங்க, தூதர்கள் செயல்படுவார்கள். நமக்காக தூதர்கள் நின்று யுத்தம் செய்து நமக்கு ஜெயத்தை கொடுப்பார் ஆண்டவர். அதனால நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. இப்ப நம்ம காக்கிற தேவன் என்ன பண்ணுவார், தூங்குவதும் இல்லை, உறங்குவதும்.